ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது அடுத்த 25 நாட்களுக்கு கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின விரிவான விளக்கத்தை தெரிஞ்சுக்க போகிறோங்க. அடுத்து வரக்கூடிய 25 நாட்களில் முக்கியமான கிரகங்களினுடைய பெயர்ச்சி, கூட்டணி, சஞ்சாரம், பார்வை நிகழப்பெற போகிறது. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய 25 நாட்களில் கார்த்திகை மாத பிறப்பினுடைய விரத வழிபாடுகளும் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்றுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்குமா, பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, அவர்களுக்கு கடந்த கால துன்பங்கள் இக்காலத்தில் மறையுமா, எதிர்பார்ப்புகள் நிறைவேறுமா, அரசாங்க உத்தியோகம் கிடைக்கப்பெறுமா, கடன் பிரச்சனை முடிவுக்கு வருமா, குடும்பத்தில் சுபிக்ஷமும் நிம்மதியும் நிலைகொள்ளுமா, இப்படி பலதரப்பட்ட கேள்விகள் உங்களுக்கு எழுந்திருக்கும். இதற்கான சரியான பதிலாக இந்த பதிவு உங்களுக்கு அமையுங்க. ஸோ வீடியோஸ் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, கடந்த ஒரு வருட காலம் அப்படின்னு சொல்ல முடியாது, கடந்த சில காலமாகவே நீங்கள் படாத துன்பம் பட்டிருப்பீங்க. அதிலும் கடந்த இந்த ஒரு வருடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட கஷ்ட நஷ்டங்களை நீங்கள் அனுபவித்து வந்திருப்பீங்க. பல பேரால், பல உறவுகள் மத்தியில், நண்பர்கள் மத்தியில் அப்படின்னு எல்லோர் மத்தியிலையுமே பலதரப்பட்ட அவமானங்கள், அவச்சொல், வீண் பழி, இது எல்லாமே நீங்கள் அனுபவித்து வந்திருப்பீங்க. இன்றளவும் நீங்கள் அனுபவித்து கொண்டிருப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இது எல்லாமே மாறக்கூடிய காலமாக அடுத்து வரக்கூடிய 25 நாட்கள் உங்களுக்கு அமையப்படுகிறதுங்க. இந்த காலகட்டத்தில் உங்கள் மீது பழி சுமத்தியவர்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் காலம் அமையப்பெற போகிறது. நீங்கள் அனைவருக்குமே பழிக்கு பழி தீர்க்கக்கூடிய வகையில் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு காரியமும் அமையப்பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களை பார்த்து ஏளனம் பேசியவர்கள் முன்பு நீங்கள் உங்களை பார்த்து அஞ்சக்கூடிய நிலை உருவாக போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களை எதிர்த்து நின்றவர்கள் உங்களை கண்டு அஞ்சி நடுங்கி ஒதுங்கி செல்லக்கூடிய காலம் இனி வரக்கூடிய காலமாக இருக்கப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாதகமான நிலைகளை உருவாக்க போகிறது. உங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்களுக்கு பதில் கூறுவீங்க, வீண் பழிக்கு பதிலடி கொடுப்பீங்க, பழிக்கு பழி தீர்க்கக்கூடிய வகையில் எக்காலம் அமையப்பெற போகிறது அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் கிடையாதுங்க. அனைத்திற்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விடிவு காலம் பிறக்கப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இதுவரைக்கும் நீங்கள் படாத பாடுபட்டிருப்பீங்க. வேதனைக்கு மேலே வேதனை, துயரத்திற்கு மேலே துயரம் அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளை அடுக்கடுக்காக சந்தித்து வந்திருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் சுபிக்ஷத்தையும் மன நிம்மதியையும் ஏற்படுத்த போகிறது. அடுத்தவர்கள் முன்பு தலை நிமிர்ந்து நீங்க நடக்க போகிறீங்க. உங்கள் முன்பு உங்களை சாடியவர்கள், உங்களை அவமானப்படுத்தியவர்கள் தலை குனிந்து பணிவோடு செல்வதையும் நீங்க காணப்போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு காலம் உங்களுக்கு தற்போது உருவாகக்கூடிய நிலை அமைந்திருக்கிறதுங்க. அதனாலேயே இந்த காலம் உங்களுக்கு பெரும்பாலும் சாதகமான நிலைகளை உருவாக்கும். படிப்படியாக உங்களுடைய அனைத்து வித பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரப்பெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தலைக்கு மேலே காத்து கொண்டிருக்கும், தலைக்கு மேலே தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கத்தி போல இருந்திருக்கும். அது இப்பொழுது விடுதலையாக போகிறது. நீங்கள் கடன் பிரச்சனையில இருந்து முழுவதுமாக வெளியேற போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைவரினுடைய உண்மை முகத்தையும் நீங்கள் கண்டறிந்திருப்பீங்க. இந்த நேரம் வரைக்கும் இந்த நிமிஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக உணர்ந்திருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு நடந்த அனைத்து வித துன்பங்களும் துயரங்களும் உங்களுக்கு ஒரு அனுபவ பாடமாகவே இருந்திருக்கும். இந்த பாடம் உங்களுடைய வாழ்க்கையை படிப்படியாக அணுவணுவாக செதுக்க போகிறது. இதனாலேயே உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் வந்து நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமையப்பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதனாலேயே இக்காலம் உங்களுக்கு சுபிக்ஷத்தையும் வழங்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு ஏற்பட்ட துன்பங்களில் இருந்து நீங்கள் விலகி சுபிக்ஷத்தை காணப்போகிறீங்க. உங்களுக்கு ஏற்பட்ட அனைத்து வித கஷ்ட நஷ்டங்களும் அனுபவ பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் வேலை பளுவும் சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது. அதனால் பொறுமையுடன் திட்டமிட்டு பணிகளை செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி பயணங்களின் போது கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் களவு போக போக வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு நஷ்டம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் சிறு சிறு பிரச்சனைகளை மட்டுமே நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதையும் கடந்து விட்டீர்கள் அப்படின்னா வாழ்க்கையில மேலும் மேலும் உயரத்தை மட்டுமே உங்களால் காண முடியும். அந்த அளவுக்கு ஒரு சாதகமான நிலை இந்த காலம் அமைத்து கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். கிரகங்களினுடைய மாற்றங்கள், கிரகங்களினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு பல வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா நன்மையை சாதகமான நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த காலம் சுபிக்ஷமாகவே இருக்குங்க. வரக்கூடிய பிரச்சனைகளையும் உங்களுடைய தைரியத்தாலையும் புத்திசாலித்தனத்தாலையும் சுலபமாக எதிர்கொண்டு சமாளித்து வெற்றி காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். எப்பேற்பட்ட பெரிய பெரிய பிரச்சனையை நீங்கள் அணுகினாலும் அது துச்சம் என கருதி எளிதாக அதிலிருந்து நீங்கள் வெளிவந்து விடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் மற்றொரு புறம் பொருளாதார ரீதியாக சில பல ஏற்றத்தாழ்வுகள் காணப்படதாங்க செய்யும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஆடம்பர செலவுகளை வந்து கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. அத்தியாவசிய செலவுகளை மட்டும் மேற்கொள்ளுங்க. சேமிப்பில் அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. ஏன்னா சேமிப்பு மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் நிலையான ஒரு தன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் எளிதில் சமாளிக்கணும் அப்படின்னா உங்களுடைய சேமிப்பு தான் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சேமிப்பில் அதீத அளவில் கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஆடம்பர செலவுகளை வந்து கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. செலவினங்கள் வந்து அதிகமாக ஏற்படுகிறது அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருந்தாலும் செலவினங்களை பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து தெய்வங்களினுடைய அனுக்கிரகம், தெய்வங்களினுடைய பரிபூரண அருள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க பெறும்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கியம் ரீதியாக தொந்தரவுகள் ஏற்படதாங்க செய்யும். அதனால் மருத்துவ செலவுகள் மற்றொரு புறம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஆரோக்கியம் ரீதியாக கவனமாக இருக்க பாருங்க. வீட்டில் இருப்பவர்களினுடைய ஆரோக்கிய விஷயத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏன்னா இந்த காலத்தில் வந்து ஆரோக்கியம் வந்து அவ்வளவா உங்களுக்கு நன்றாக கிடையாது. ஆரோக்கியம் ரீதியாக சிறு சிறு உடல் உபாதைகள் அவ்வப்போது வந்து தொந்தரவு செய்யும், மருத்துவ செலவுகளையும் ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் உஷாராக ஆரோக்கிய விஷயத்தில் நடந்து கொள்ளுங்க. ஆரோக்கியமான உணவை தகுந்த நேரத்திற்கு உரிய நேரத்திற்கு உண்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ஒரு கலவையான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையுமே யார்கிட்டையும் பகிர்ந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு முறை சிந்தித்து செயல்படுங்க. யார்கிட்ட என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறதுலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உறவுகள் மத்தியில் ஒரு சிலருக்கு விரிசல் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அவர்கள் மூலமாக சில பல தொந்தரவுகளையும் நீங்கள் அனுபவிக்க வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் உறவுகள் விஷயத்தில் வந்து கொஞ்சம் வந்து அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொள்ள பாருங்க. மேலும் வந்து கொஞ்சம் வந்து அவர்களிடத்துல பேசும்போதும் பழகும் போதும் வந்து கவனமாக இருங்க. வார்த்தைகளை உபயோகிக்கக்கூடிய பட்சத்தில் கொஞ்சம் வந்து கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. உறவுகளால் சில கலகம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால கொஞ்சம் வந்து உஷாராக செயல்படுவது அவசியம். பெண்களை வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டையும் பணியிடத்தையும் வந்து சமாளிக்க முடியாத அளவுக்கு வந்து சில பல சிரமங்கள் உங்களுக்கு உருவாகலாம். அதனால திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மாணவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம். உங்களுடைய கனவுகள், நினைவுகள், ஆசைகள், விருப்பம் அவை அனைத்துமே வந்து உங்களுக்கு சாதகமாகவே முடியுங்க. திருமணமாகாதவர்களுக்கு திருமண சுபகாரிய நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு வரன் அமையவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. வேலை இல்லாமல் திண்டாடி கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல வேலை, நல்ல சம்பளத்துடன் உங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்க பெறுகிறதுங்க.
அதே மாதிரி வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. சுப நிகழ்வுகளில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. உத்தியோகம் ரீதியாகவும் அப்படி இல்லைன்னா குடும்பம் ரீதியாகவும் பயணங்கள் மேற்கொள்ளவும் வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு அமையும். இந்த பயணங்கள் இனிதாகவே அமையப்பெறும். செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் சொல்லலாம். ஒரு சிலருக்கு புதிய நண்பர்களினுடைய சேர்க்கை உருவாக வாய்ப்புகள் இருக்குது. அவர்கள் மூலமாக அனுகூலங்களும் தேவையான உதவியும் தக்க சமயத்தில் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்குரிய பரிகாரம் தினமும் குலதெய்வ வழிபாடும் சிவபெருமான் வழிபாடும் மிகச்சிறந்த நன்மைகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி முருகப்பெருமானின் வழிபாடு அப்படிங்கிறது குடும்பத்தில் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்துங்க.